பண்ணுவாங்கன்னா, பிள்ளைங்களாம் ஸ்கூல் விட்டு போகும்போது அல்லது எப்பயாவது திரும்பி பார்க்கலான்னா, see you later, திரும்பி பார்க்கலாம், அப்புறம் ஒரு மணி கழிச்சு பார்க்கலாம் சொல்கிறோம் இல்லையா? சொல்லுவாங்க, alligator, see you later alligator, see you later alligator. இது வந்து ஒரு சின்ன ரைம் மாதிரி, ஒரு சின்ன பிள்ளைங்களோட பாட்டு மாதிரி. See you later alligator. So between, பிட்வீன்னா இதற்கும் அதுக்கும் நடுவில். Between the devil and the deep blue sea. நீல கடல், கீழே குதிக்கலான்னு பார்த்தா நீல கடல், மேலே பார்த்தா பேய் இருக்குது. அப்போ மேலே போனால் பேய் பிடிச்சிக்கும், கீழே வந்தால் இந்த என்ன சொல்கிறது, கருங்கடல் இருக்குது, நீலக்கடல் இருக்குது, இதில் விழுந்தால் எப்படி தப்பிச்சு போகிறதுன்னு தெரியல. அப்படின் போது தான் வந்து ரெண்டுமே ஒரு ஆபத்தான நிலை அப்படின்றத வந்து இந்த மாதிரி சொல்லலாம். Between the devil and deep ப்ளூன்னு சொல்லலாம். So if anyone is